அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்னிலை அறிவிக்கும்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தை மாதம் தமிழ்நாட்டை யாருக்கெல்லாம் ரூபாய் 4000 கிடைக்கும், அடுத்த சர்ப்ரைஸ் இது அப்படின்ட்டு ஒரு குறிப்பான ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க. இந்த 4000 யார் யாருக்கு, அதாவது பிரீஃபாக பார்க்க போகிறோம். அண்ட் நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபை பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் நான் சொல்கிற தகவல் என்னன்ட்டு உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது ஜனவரி, அதாவது 2026 14ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள பொங்கல் பண்டிகைக்கு தமிழ்நாடு பெண்களிடம் இப்பொழுதே எதிர்பார்ப்பு எழத் தொடங்கியுள்ளது. இதற்கு என்ன காரணம் என்றால், ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் பொங்கல் பரிசாக எவ்வளவு ரொக்கப்பணம் கிடைக்கும் என்பதுதான். தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையை தான் அனைத்து தரப்பு மக்களும் வெகு விமர்சையாக கொண்டாடுவார்கள். இதற்காக அரசும் ரேஷன் கார்டு வைத்துள்ள அனைவருக்கும் பொங்கல் பரிசு கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை பொறுத்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பரிசு தொகுப்புல இலவச வேட்டி, சேலை, கரும்பு, பச்சரிசி, வெல்லம் உள்ளிட்ட பொருட்கள் எல்லாம் இருக்கும். ஏழை எளிய குடும்பங்கள் அரசு கொடுக்கும் பொருட்களை வைத்தே பொங்கல் வைத்து கொண்டாட கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுடன் சேர்ந்து கொரோனா தொற்று பரவிய போது ரொக்க பணமும் ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஒவ்வொரு ரேஷன் கார்டும் பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் வரை கொடுக்கப்பட்டாங்க சொல்றாங்க. ஸோ தமிழ்நாடு அரசினுடைய இந்த நடவடிக்கை பெண்கள் மத்தியில் ஒரு ஏகோபித்த வரவேற்பை பெற்றது. இதனால ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னாலே பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிக்கும் போதெல்லாம் ரேஷன் கார்டுக்கு ரொக்க பணம் அறிவிக்கப்படுகிறதா என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கப்படுகின்றனர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த எதிர்பார்ப்பு தான் இப்பொழுது பொதுமக்கள் மத்தியில் இருக்கிறது. ஒரு ரேஷன் கார்டுக்கு ரூபாய் 1000 கொடுத்தால் கூட போதும் என கிராமப்புற பெண்கள் பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி கொடுத்தால் கூட ஒரு சில குடும்பங்களுக்கு தை மாதம் 4000 வரை அரசிடம் வந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏனென்றால் ஏற்கனவே தமிழ்நாடு அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் 1000 ரூபாய் ஏழை எளிய பெண்களுக்கு கொடுக்கிறது. அதுடன் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்து கல்லூரி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம் மூலமாக மாதம் தலா 1000 ரூபாய் கொடுக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள் இந்த மூன்று திட்டங்களிலும் பயன் பெறுவார்கள் அப்படி சொல்றாங்க.